நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் ஜான் கிளாடி டைரக்ட் பண்ணியிருக்கிற பைரி திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ நாகர்கோவில் பக்கத்தில் ஒரு டவுனில் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஹீரோட அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆசை தான், தான் பையன் எப்படியாவது இன்ஜினியரிங் டிகிரியை முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஹீரோவோட அப்பா, தாத்தா, மாமா, பெரியப்பா, சித்தப்பான்னு எல்லாருமே பந்தய புறா வளர்க்குறேன், புறா ரேஸில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேலை வெட்டிக்கே போகாமல் வாழ்க்கையை தொலைச்சவங்களா இருக்காங்க. அதனால் தன்னோட பையனை சின்ன வயசுலேருந்தே நீ என்ன ஆனாலும் இந்த புறா ரேஸ்க்கெலாம் போகவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் வளர்க்குறாங்க. ஆனால் ஹீரோவுக்கு புறா வளர்க்குறது தான் பெரிய லட்சியமாக இருக்குது. காலேஜ் பக்கமே போகாமல் எக்கச்சக்கமாக அரியர்ஸ் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காரு. அவரோட லட்சியமே என்னன்னா, ரமேஷ் பண்ணையார் அப்படின்னு ஒருத்தர் ஹீரோவுக்கு மென்டார் மாதிரி இருக்காரு. அந்த ரமேஷ் பண்ணையார் வளர்த்த ஒரு புறா தொடர்ச்சியாக இருபத்தி ஆறு மணி நேரம் பறந்து வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கு. அந்த ரெக்கார்டை பீட் பண்ணுற மாதிரி தான் ஒரு புறா வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஹீரோவோட கனவு, லட்சியம் எல்லாமுமா இருக்குது. அதுக்காக அந்த வருஷம் புறா ரேஸ்ல கலந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அப்படி அந்த ரேஸ்ல கலந்துக்கிறப்போ பத்து கொலைகளுக்கு மேல பண்ணி நிறைய தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு பெரிய ரவுடி கூட ஹீரோ மோதுற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஹீரோவுக்கும் அந்த ரவுடிக்குமான மோதல் என்னாச்சு, ஹீரோ அந்த புறா ரேஸ்ல ஜெயிச்சாரா இல்லையா, இல்லை அவரோட அம்மாவோட ஆசைப்படி படிச்சு முடிச்சு வேலைக்கு போனாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த பைரி படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் சுவாரஸ்யமான ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஒன்னே கால் மணி நேரம் ஓடக்கூடிய அந்த படத்தோட முதல் பாதி பெருசாக எங்கேயும் போர் அடிக்கவே இல்லை. ஓரளவுக்கு நல்லா எங்கேஜிங்காகவே கொண்டு போயிருந்தாங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் கூட அடுத்தடுத்து சில விறுவிறுப்பான விஷயங்கள் வருது. ஆக்சுவலாக இந்த மொத்த படத்துலையும் கதைக்கு தேவையில்லாத கேரக்டரோ சீன்ஸோ எதுவுமே இல்லை. முதல் பாதியில் பைரி வரக்கூடிய காட்சிகள்லாம் பிரமாதமாக இருந்தது. அந்த சீனில் சினிமாட்டோகிராஃபி, பின்னணி இசை எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. சுயம்பு வீட்டு முன்னால் பந்தயம் நடக்கும்போது ஹீரோ அங்கே போய் பிரச்சனை பண்ணுறது, ஹீரோட பந்தயத்தன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனை, அந்த பந்தயத்தோட முடிவு, அத்தனை புறாக்களையும் யார் அனுப்புனாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுன்னு நிறைய காட்சிகள் புதுசாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்தது. சுயம்பு வீட்டுக்கு அமல் போற சீனும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ராஜலிங்கம், சுயம்பு, அமல், ரமேஷ் பண்ணையார்னு எல்லா முக்கியமான கதாபாத்திரங்களையும் ப்ராப்பராக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதால இன்டர்வல் சமயத்தில் வரக்கூடிய அந்த முக்கியமான கான்ஃப்ளிக்ட்லாம் ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. முடிஞ்ச வரைக்கும் இந்த புறா பந்தய யூனிவர்ஸை நம்பும்படியாகவும் ரசிக்கும்படியாகவும் உருவாக்கியிருக்காங்க. நாலு தலைமுறையாக நடக்கிற போட்டி, வீட்டோட மாடியிலே புறா கூடு கட்டுறது, அதை பார்த்து மற்ற சின்ன பசங்கள்லாம் இன்ஸ்பயர் ஆகுறது, ஆசைப்படுறது அப்படின்னு எல்லாமே க்ளோஸ் டு ரியாலிட்டியாக இருந்தது. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம், இந்த படத்தை ரொம்ப யூனிக் ஆக்குற விஷயம் எதுனா, இந்த படம் முழுக்க வரக்கூடிய நிறைய டீட்டெயிலிங் தான். ஆக்சுவலாக புறா ரேஸ் அப்படிங்கிற இந்த கதைக்களமே தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசு தான். அதுக்குள்ள ஒரு புறாவை எப்படியெல்லாம் வளர்க்குறாங்க, ஒரு புறாவை எப்படி வந்து பந்தயத்துக்கு ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிற இந்த தகவல்கள், இந்த டீட்டெயிலிங் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆல்பம்ல படம்லாம் போட்டு காட்டி எப்படி ஒரு புறாவை விற்கிறாங்க, ஒரு ரேஸ் நடக்கும்போது மற்ற டீமோட புறாவை எப்படி சீட்டிங் பண்ணி கீழே இறக்குறாங்க அப்படிங்கிறது, பந்தயம் முடிஞ்ச பின்னால புறாக்களுக்கு தடுப்பூசி போடுறது, மேகமுங்கி, கட்ட ரவுண்டு, பெரிய ரவுண்டு அப்படின்னு ஒரு புறா பறக்கக்கூடிய ஸ்டைலை வச்சு எப்படி அதை பந்தயத்துக்கு தயார் பண்றாங்க, எப்படி பந்தயத்துக்கு சூஸ் பண்றாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் ரொம்ப புதுசாக இருந்தது. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பர்சன்ட் எல்லாருமே புதுமுக நடிகர்கள் தான். அதில் எல்லாருமே ஓரளவுக்கு ஓகேவா பண்ணியிருந்தாங்க. என்ன ஒன்று, லிப்சிங்க் இஷ்யூ தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. குறிப்பாக வில்லன் வரக்கூடிய காட்சிகளில். இந்த படத்தில் வரக்கூடிய ரமேஷ் பண்ணையார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இன்ட்ரெஸ்டிங்காக எழுதப்பட்டிருந்தது. சண்டையை நிறுத்தக்கூடிய காட்சிகள்லாம் நல்லா இருந்தது. ஒவ்வொரு முறையும் சண்டையை நிறுத்திட்டு சமாதானப்படுத்தி வைக்கிறது, மத்தியஸ்தம் பண்ணுறது, மக்களை மக்களை அப்படின்னு ரொம்ப அன்பாக பேசுறதுன்னு அந்த கதாபாத்திரமும் சரி, அந்த கேரக்டரில் நடிச்சிருக்கிற ரமேஷ் ஆறுமுகமும் கச்சிதமாக பொருந்திருந்தார். கடைசியில் அவங்களோட அப்பா கேரக்டர் பேசக்கூடிய ஒரு சீன் உட்பட சில எமோஷனல் காட்சிகளும் நல்லா இருந்தது. இந்த படத்தோட சண்டை காட்சியும் ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருந்தது. தெருவில் நடக்கக்கூடிய ஒரு சண்டையை லைவா பார்க்குற மாதிரி ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருந்தாங்க. இந்த கதை பத்தின சில விவரங்களை வாய்ஸ் ஓவரில் சொல்லாம ஒரு வில்லுப்பாட்டு கதை மாதிரி சொன்னதும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியாவாக இருந்தது. அந்த வில்லுப்பாட்டு பாடல்களும் ரசிக்க முடியிருந்தது. செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய அந்த ஐகிரி நந்தினி பாட்டோட ரீமிக்ஸும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே போல பல காட்சிகளில் கேமரா ஒர்க் அட்டகாசமாக இருந்தது. கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் சொதப்பிட்டாலும் கூட சினிமோட்டோகிராஃபி நல்லா இருந்ததால பல காட்சிகளில் படத்தோட ஒன்றி போய் நம்மளையும் அண்ணாந்து வானத்தையே பார்க்க வச்சுட்டாங்க. அண்ட் தமிழ் சினிமாவில் நாகர்கோவில் தமிழ் ஸ்லாங் வந்து சரியாக பயன்படுத்தின படங்களை விரல் விட்டு எண்ணிடலாம். ரொம்பவே கம்மியான படங்கள்லாம் அது சரியாக இருந்திருக்கு. அந்த வகையில் இதுவும் ஒரு முக்கியமான படம். இந்த படத்தோட நாகர்கோவில் ஸ்லாங் தான் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆக்குது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் பெருசாக போர் அடிக்காட்டியும் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் ரெப்படேட்டிவ் ஆயிருச்சு. குறிப்பாக படத்தோட கடைசி அரை மணி நேரம்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இழுத்துட்டாங்க. இந்த படத்தில் ஹீரோட அம்மா கேரக்டருக்கு நல்ல முக்கியத்துவம் இருக்கு. தன்னோட பையன் எப்படியாச்சும் படிச்சு ஒரு நல்ல வேலையில போய் உட்காந்துடணும் அப்படின்னு தவிக்கிற படிப்போட முக்கியத்துவத்தை ஒவ்வொரு சீன்லையும் சொல்லக்கூடிய ஒரு நல்ல கேரக்டர் தான். ஆனால் ஹீரோவும் அவரோட அம்மாவும் எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு சீன்ல சண்டை போட்டால் பரவாயில்ல, எல்லா சீன்லையும் சண்டை போட்டுகிட்டே தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கத்தி கத்தி சண்டை போடுறத பார்த்தா நமக்கே சில காட்சிகள்ல இரிட்டேட்டிங்காக தான் இருக்கு. ஆக்சுவலாக இந்த படத்துல வில்லனை விட ஹீரோ கேரக்டர் அவரோட அம்மா கூட தான் அதிகம் சண்டை போடுறாரு. இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான மைனஸ் பாயிண்ட் அமச்சூரான ஆக்டிங். படத்தோட சில முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்க சில நடிகர்கள் ரொம்பவே சுமாராக நடிச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அண்ட் இந்த கதையில ஹீரோயின் சம்பந்தப்பட்ட காதல் காட்சிகள், ஹீரோ அவங்களை எப்படியெல்லாம் துரத்தி துரத்தி காதலிச்சாரு அப்படிங்கிற அந்த ஃபிளாஷ்பேக் எதுக்குன்னு தெரியல. இந்த கதையில் அதுக்கான முக்கியத்துவமே இல்லை. மேபி செகண்ட் பார்ட்டில் அதை வச்சு சில விஷயங்கள் வர மாதிரி கடைசியில் காட்டுறாங்க. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அது எந்த வித வேல்யூமே ஆட் பண்ணல. அதுவும் வந்து பிடிக்கலன்னு சொன்ன பொண்ணை வந்து ஹீரோ துரத்தி துரத்தி ஸ்டாக் பண்றாரு. அதை வேற ஒரு பாட்டில் ரொம்ப கெத்தாலாம் காட்டுறாங்க. இந்த படத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமா இருந்திருக்க வேண்டிய விஷயம் புறா காட்சிகளில் அந்த சிஜி. ஆனால் அது ரொம்பவே மோசமாக இருந்தது. நிறைய காட்சிகள் சிஜின்னு ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சது. அதனாலேயே சில இடங்கள்ல நம்மளால ஒன்றி போய் பார்க்க முடியல. அந்த இடங்கள்ல இந்த படத்தை காப்பாத்துறது, தூக்கி நிப்பாட்டுறது இந்த படத்தோட கேமரா ஒர்க் தான். இந்த சிஜி மட்டும் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா படமே இன்னும் வேற லெவல்ல இருந்திருக்கும். படத்தோட தரத்தையும் அது உயர்த்தி இருக்கும். அண்ட் இந்த படத்துல பேசியிருக்கிற நாகர்கோவில் தமிழ் ஸ்லாங் இந்த படத்துக்கே ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருந்தது. இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆக்கி இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஆனா அதுவே இந்த படத்துல சில இடங்கள்ல மைனஸாகவும் இருந்தது. ஏன்னா சில காட்சிகள் எல்லாம் அவங்க என்ன பேசுறாங்கன்னே புரிஞ்சுக்க முடியல. ஆனால் தேங்க்ஃபுல்லி நான் பார்த்த ஐநாக்ஸ் தேட்டரில் இந்த தமிழ் படத்துக்கு இங்கிலீஷ் சப்டைட்டில் இருந்தது. அதனால என்னால் படத்தை முழுசாக புரிஞ்சுக்க முடிஞ்சது. மொத்தத்தில் இந்த பைரி திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீசெண்டான ஒரு என்டர்டெய்னர், ஒரு சின்ன டீம், ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் ஒர்த்தான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க.
நான் இந்த படத்தை பார்க்கும்போதே பெருசாக ஷோஸ்லாம் எதுவும் இல்லை. இந்த படத்தை நான் போன வாரம் புதன்கிழமை தேட்டரில் பார்த்தேன். அப்போவே ஷோஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது, ஒரு டீசெண்டான க்ரௌட் இருந்தது. இப்போ இன்னும் இந்த படம் தேட்டரில் ஓடிட்டு இருக்கா என்னன்னு தெரியல. ஒருவேளை ஓடிட்டு இருந்துச்சுன்னா முடிஞ்சால் தேட்டரில் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த படம் ஓடிடியில் வரும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த பைரி படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி. ஒரே டிக்கெட்டில் ரெண்டு நல்ல இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் பார்த்த திருப்தியை கொடுக்குது இந்த படத்தோட கதை. இன்டர்வல் வரைக்கும் ஒரு கேஸ், இன்டர்வலுக்கு அப்புறமா ஒரு கேஸ்னு ரெண்டு கொலை கேஸை விசாரிக்கிறாங்க. அந்த ரெண்டு கொலை கேஸோட விசாரணையுமே சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்காங்க. நிறைய இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ஸ், குறிப்பாக மலையாள த்ரில்லர்ஸ்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருக்கீங்க அப்படின்னா இது ஒரு சாதாரண படமாக உங்களுக்கு தெரியலாம், ஒரு சாதாரண அபோவ் ஆவரேஜ் படமாக உங்களுக்கு தெரியலாம். மற்றவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு தரமான என்டர்டெய்னராக இருக்கும். நம்ம ஊரில் தான் நல்ல படமே வரல அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நல்ல படத்துக்கு நேர்ந்த எது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலையாளத்தில் தொடர்ந்து பிரேமலு, பிரம்மயுகம், அப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ்னு அடுத்தடுத்து நல்ல படங்களாக வந்ததால் இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு எக்ஸ்ட்ரீம்லி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தும் கூட இந்த படம் கூட்டத்தோட கூட்டமாக காணாமல் போயிடுச்சு. அதுக்குள்ள இந்த வாரம் வெள்ளிக்கிழமையே மார்ச் எட்டாம் தேதி இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ் படம் முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய செயற்கைத்தனம். இது ஒரு சினிமா, இது நிஜம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த படம் பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க. இந்த படத்தில் வரக்கூடிய சில கதாபாத்திரங்கள், அவங்க பேசுகிற வசனங்கள், ஒரு சில பேரோட நடிப்பு அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் அநியாயத்துக்கும் ஆர்டிஃபிஷியலாக இருந்தது.